நம்ம லைஃப்ல இருந்து சுகரை கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வெயிட் லாஸ் ஜேர்னி அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். என்னோட வெயிட் லாஸ் அப்டேட்டும் கொடுத்துருந்தேங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க, நீங்க சுகர் கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சுகரை வந்து ரொம்ப ஜீரோவா கட் பண்ணிடணுங்க. இப்போ சுகர் எந்த அளவுக்கு ஸ்வீட்டோ அதே மாதிரி தான் சேம் ஹனியா இருக்கட்டும், ஜாகரியா இருக்கட்டும், அதாவது தேனா இருக்கட்டும், வெல்லமா இருக்கட்டும், இல்லைன்னா நாட்டு சர்க்கரையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஸ்வீட் தாங்க. நம்ம சுகர் எடுக்கக்கூடாது, இனிப்பை எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஜீரோவா கட் பண்ணணும். அப்பதான் நம்மளோட வெயிட் லாஸ் ஸ்டார்ட் ஆகுமே தவிர சுகரை கட் பண்ணிட்டு நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு இப்ப காஃபி குடிக்கிறதுனால நமக்கு வந்து வெயிட் லாஸ் நடக்காது. ஸோ சுகர் நோ அப்படின்னா இனிப்பு விஷயங்கள், இனிப்பு பலகாரங்கள், இல்லைன்னா இனிப்பு நமக்கு டேஸ்ட் வரக்கூடிய விஷயங்கள் ஃபுல்லாவே நம்ம அவாய்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளால நோ சுகர் அப்படின்ற ஒரு லைஃப்குள்ள போக முடியும். இல்லைன்னா இந்த வேர்டுக்கே வந்து எல்லாமே கட் பண்ணாதான் அந்த ஒரு வேர்டுக்கு வந்து ஒரு மீனிங் கிடைக்குங்க. ஸோ நீங்க உங்க வெயிட் லாஸ் ஜர்னியை ஸ்டார்ட் பண்றதா இருந்தா நோ சுகர்ல ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா எந்த ஒரு இனிப்பு, எந்த வகையான இனிப்பும் சாப்பிடாம இருக்க ட்ரை பண்ணுங்க.